சிங்களவர்களுடனான எமது குடும்ப பயணம். நான் பிறக்கும் முதலே எமது ஊரில் வீட்டில் லால் என்ற ஒரு சிங்கள நபர் வந்து வேலைக்கு அமர்ந்துள்ள இருந்திருக்கிறார். ஆனால் நான் பிறந்தபோது சிங்களம் என்பது ஒரு எதிரியாக இருந்தது. யாழ்ப்பாணத்தில் சிங்கள மகா வித்தியாலயமே நான் பிறக்கும் போது இருக்கவில்லை, பிறந்த பிறகு இருக்கவில்லை. ஆனால் 87ஆம் ஆண்டு இந்திய இராணுவம் காரணமாக நான் இடம்பெயர்ந்து யாழ்ப்பாணத்தை விட்டு வெளியேறி சென்று 3ஆம் ஆண்டு ஒரு சிங்கள பாடசாலையில் படிக்கிறதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. தமிழ் மீடியத்தில் படித்தாலும் அது வந்து ஒரு கனிஷ்க பாலிகா வித்யாலயம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு சிங்கள பாடசாலையில் 3ஆம் ஆண்டு படிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. பின்னர் இந்திய இராணுவம் இலங்கையை ஸ்ரீலங்காவை விட்டு வெளியேறிய பிறகு மீண்டும் யாழ்ப்பாணத்தில் எனது படிப்பு தொடர்ந்தது. அந்த 87ஆம் ஆண்டு யாழ்ப்பாணத்தை விட்டு வெளியேறி சென்று எனது தந்தையுடன் இருந்தபோது தந்தையிடம் இருந்த ஒரு சமையல்காரர் வந்து காமினி என்று சொல்லப்படுகின்ற ஒரு சிங்கள நபர். ஆகவே எமது குடும்பத்தில் வந்து சிங்கள நபர்கள் வந்து வேலைக்கு இருந்தது வந்து ஒரு வரலாறாக. எனது மாமா வீட்டில் தங்கி ஓ லெவல் படிக்கும் இடம்பெயர்வு காரணமாக, யாழ் இடம்பெயர்வு 95 இடம்பெயர்வு காரணமாக யாழ்ப்பாணத்தை விட்டு வெளியேறி பின்னர் வந்து ஓலெவல் பரீட்சைக்காக அவர் வீட்டில் தங்கியிருந்து ஆயத்தம் செய்த போது மேகி என்று சொல்லிய ஒரு சிங்கள பெண்மணி அங்கே ஒரு வீட்டு வேலைக்காக அமர்ந்திருந்தார். இவ்வாறு பலருடைய சிங்களவர்களுடைய சமைத்த உணவை உண்டு வளர்ந்ததுதான் நான். அவ்வாறான காலகட்டத்தில் எனது வாழ்க்கையில் சிங்கள நண்பர்கள் 2017ஆம் ஆண்டுதான் எனது வாழ்க்கையில் நான் சிங்கள நண்பர்களுடன் நட்பை ஏற்படுத்தினேன். பல்கலைக்கழக காலத்தில் சிங்கள நண்பர்கள் இருந்தார்கள். ஆனால் ஸ்ரீலங்கா நாட்டில் முதன் முதலாக சிங்கள நண்பர்கள் என்பது 2017ஆம் ஆண்டு ஆரம்பம். அவர்களை முதன் முதலாக நவாலியூர் வீட்டுக்கு அழைத்து சென்றேன். ஆனால் எனது தந்தை, எனது மாமா இவர்கள் வந்து பல்கலைக்கழகத்தில் படிக்கும் போதே சிங்கள நண்பர்களை வீட்டுக்கு அழைத்து வந்திருக்கிறார்கள். ஆகவே நான் 2017ஆம் ஆண்டு சிங்கள நட்பை இந்த நாட்டில் ஆரம்பிக்கக்கூடியதாக இருந்தது. ஆனால் எனது முன்னோர்கள் சிங்கள மொழி புலமையுடன் இருந்தவர்கள், சிங்கள மொழி பேசியவர்கள், சிங்களத்தில் வந்து எழுத வாசிக்கக்கூடிய ஒரு வாசிக்கக்கூடிய, எழுத தெரியாத ஆனால் வாசிக்கக்கூடிய நிலையில் அவர்கள் இருந்தார்கள். 2022ஆம் ஆண்டு தான் நான் சிங்கள மொழியை கற்க ஆரம்பித்தேன். ஆகவே ஒரு பெரிய ஒரு வித்தியாசம். அத்துடன் குடும்பத்தில் அங்கத்தவர்கள், நெருங்கிய சொந்தங்கள் அவர்கள் வந்து சிங்கள கிராமங்களில் வேலை செய்துள்ளார்கள். ஆகவே அவர்களும் மிகவும் மொழி புலமை வாய்ந்தவர்களாக இருந்துள்ளார்கள். யாழ்ப்பாணத்தில் போர் ஆரம்பித்த பின்னர் வந்து அவர்கள் வந்து அந்த சிங்கள பாஷையை பிரயோகிக்க முடியவில்லை. அத்துடன் வந்து தாங்கள் சிங்கள கிராமத்தில் அவர்களுடைய பணி, அவர்கள் சேவைகள் இவற்றை வைத்து பெரிதாக பெருமையாக பேச முடியாது போய்விட்டது. ஆனால் 83ஆம் ஆண்டுக்கு முதல் எமது குடும்பத்தில் பல அங்கத்தவர்கள் வந்து சிங்களவர்களுடன் நெருங்கிய தொடர்புடன் தான் வாழ்ந்தார்கள். அவ்வாறு சொந்தக்காரர், தாயின் உடன்பிறவா சகோதரர்கள் சிங்களவர்களை திருமணம் முடித்தார்கள். அதே போல எனது உடன்பிறவா சகோதரர்கள் ஈழப்போரின் காலத்தில் சிங்களவர்களை திருமணம் செய்தார்கள். ஆகவே இந்த சிங்களம் என்பது வந்து எமது குடும்பத்துடன் ஒன்றித்து பயணித்த ஒன்றாகத்தான் என்றுமே இருந்தது. ஈழப்போர் காரணமாகவும் வந்து அந்த தொடர்பு, அந்த இணைப்பு அழியவில்லை. ஈழப்போரின் பின்னர் அது மீண்டுமே வலுவாக பயணிக்கின்றது. இன்றைய காலகட்டத்தில் இந்து தர்ம, பௌத்த தர்மம் போல இந்து தர்மத்தை கடைபிடிப்பதற்கு எனக்கு முக்கியமாக துணையாக இருப்பவர்கள் வந்து சிங்கள நண்பர்கள். காயத்ரி மந்திராவின் ஒரு மகிமையை நான் வந்து வெள்ளைக்காரர்கள் இந்த பௌத்த தர்மம், இந்து தர்மம், இந்த இரு தர்மங்களையும் நான் கடைபிடிப்பதற்கு மிகவுமே முக்கியத்துவம் வகித்துள்ளார்கள். ஆனால் சிங்கள நண்பர்கள், சிங்களவர்கள் வந்து அவர்களுடன் இணைந்து இந்த காயத்ரி மந்திராவை பாடும்போது உண்மையிலேயே ஒரு சந்தோஷமாக இருக்கும். அதாவது தமிழ் சிங்களம் என்ற ஒரு வேற்றுமையும் இன்றி இந்த காயத்ரி மந்திராவின் அந்த முக்கியத்துவத்தை கொடுப்பதும் வந்து அமாவாசை தினம், இந்த அமாவாசை தினம் நியூ மூன் என்று சொல்லி அதற்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அந்த நாளில் விசேட பௌர்ணமி நாளை போல அமாவாசை நாளுக்கும் வந்து முக்கியத்துவம் கொடுத்து அந்த நாளில் பூஜை வழிபாட்டை, அதாவது மந்திரங்களை விசேடமாக காயத்ரி மந்திரத்தை ஓதுவது வந்து செய்வது வந்து அது ஒரு சந்தோஷமான விடயம். ஏனென்று சொன்னால் இந்து தர்மத்தை பௌத்த தர்மம் போல இந்து தர்மத்துக்கு முக்கியத்துவம் இன மத பேதமின்றி யாவருமே வந்து முக்கியத்துவம் கொடுத்து அதன் வழியில் பயணிப்பதற்கு வந்து தமிழில் வந்து தமிழ் பௌத்தம் இன்றுமே வந்து தமிழ் பௌத்தம் போல இந்த இந்து தர்மமும் சிங்களவர்கள் மத்தியில் மிகவுமே வந்து ஒரு முக்கியமான ஒரு காளி அம்மா கோவிலில் நிறைய சிங்களவர்களை சந்திக்க கூடியதாக இருக்கும். நான் ஒரு கிறிஸ்தவளாக இருக்கின்றபடியால் இந்து சமயத்தின் வழிபாட்டு முறைகள் எனக்கு தெரியாது. ஆனால் இந்த சிங்களவர்கள் வேற்று நாட்டவர்கள் அல்லது வெளிநாட்டவர்களோடு ஆலயத்துக்கு செல்லும் போது எனக்கு மிகவும் இலகுவாக இருக்கும். ஏனென்று சொன்னால் அவர்களைப் போலதான் நானும் இந்த இந்து மதம் எனக்கு புதிதான ஒரு மதம். ஆகவே அந்த மதத்தின் தர்மத்தை நடப்பதற்கு வந்து இந்த மாற்று இன மதத்தவர் எப்பவுமே வந்து எனக்கு ஒரு உறுதுணை. ஆகவே இவ்வாறு சிங்களவர்கள் வந்து எனது வாழ்க்கையிலும் வந்து எவ்வாறு எமது குடும்பத்தில் அவர்கள் ஒரு அங்கமாக இருந்தார்களோ இருக்கின்றார்களோ அவ்வாறு வந்து எனது வாழ்க்கையிலும் அங்கமாகத்தான் இருக்கிறார்கள். இன்றும் எனது தந்தையின் நண்பர்கள், சிங்கள நண்பர்கள் வந்து அக்கறையுடன் விசாரித்து அவர்களது அண்மையில் ஒரு பல்கலைக்கழக நண்பர் ஒருவர் ஒரு நிகழ்வை நடத்தும் போது அழைப்பை விடுத்தார். அவ்வாறு வந்து அந்த நட்புக்கள் தொடர்வது வந்து உண்மையிலேயே ஒரு ஆசீர்வாதமான விடயம். அதே போல வந்து அப்பாவின் தங்கை அவ வந்து நவாலி குண்டு வீச்சில் வந்து மரணம் அடைந்திருந்தாலும் அப்பா தனது இராணுவ நண்பருடனான உறவை ஒரு நாளுமே வந்து நிறைவு செய்யவில்லை. அந்த போர்க்காலத்திலும் அந்த இராணுவ நண்பருக்கு வந்து ஒரு உயர் பதவி கிடைத்த போது அப்பா அந்த இடத்துக்கு சென்றுள்ளார். ஆகவே இவ்வாறு வந்து எங்களுடைய கஷ்டங்களின் மத்தியிலும் வந்து அந்த நட்பை வந்து தொடர்ந்தது வந்து அவர்கள் செய்த ஒரு முன்மாதிரியான விடயங்கள். அதன் பலன் வந்து மிகவும் அதிகம். ஏனென்று சொன்னால் அதன் காரணமாகத்தான் இந்த இவ்வாறாக எனக்கு எனது வாழ்க்கையில் வந்து எனது கவிதை ஒப்புவிப்புகள் யாவுமே வந்து கிடைத்தது, ஸ்ரீலங்கா நாட்டில் கிடைத்தது வந்து சிங்கள நபர்களால். யாழ்ப்பாணத்தில் கூட அந்த கவிதை ஒப்புவிப்பை செய்வதற்கு ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி தந்தது ஒரு சிங்கள பெண் தான். ஆகவே இவ்வாறு பல உதவிகளை பெற்றுக்கொள்ளவும் பல விதங்களில் முன்னேறி செல்லவும் காரணமாக அவர்கள் இன்றும் அமைகின்றார்கள். எனது நவாலி குண்டுவீச்சின் நினைவேந்தலை நடத்தி வைக்க உதவி செய்தார்கள். அது எல்லாமே வந்து ஒரு பெரிய விடயம். ஏனென்று சொன்னால் ஒரு பக்கத்தில் பாதிக்கப்பட்டதால நிறைய கோபம், ஆத்திரம் அவர்கள் மீது இருந்த போதும் அவர்கள் நம்மீது காட்டிய, என் மீது காட்டிய அந்த அன்பு, இரக்கம்தான் என்னால் அவர்களை மன்னிக்க கூடியதாக இருந்தது. ஆகவே அந்த மன்னிப்பின் பயணத்தின் காரணமாகத்தான் நான் தொடர்ந்து பயணிக்க கூடியதாக இருக்கின்றது. ஆகவே வந்து எதுவுமே வந்து இலகுவாக ஆரம்பிக்கப்படவில்லை. ஆனால் எந்தெந்த இடத்தில் கோபம், ஆத்திரம், குரோதம், வன்முறை எல்லாம் இருந்ததோ அந்தந்த இடங்களில் அன்பை விதைப்பதற்கு எனது மூதாதையரும் ஒரு முக்கிய பங்கை வகித்திருக்கின்றார்கள். எனது அப்பா, மாமா என்று சொல்லி இவர்கள் செய்த பயணத்தை நானும் தொடர்ந்து செய்யக்கூடியதாக இருக்கின்றது. ஒற்றுமை பலம், அதே நேரம் ஒற்றுமை மூலம் வந்து நிச்சயமாக நாங்கள் நிறைய நன்மைகளை பெற்று சந்தோஷமாக நிம்மதியாக வாழ முடியும் என்பது நான் எனது வாழ்க்கையில் கற்றுக்கொண்ட ஒரு விடயம். 2017ஆம் ஆண்டு அந்த நட்புகளை ஏற்படுத்தும் வரையும் நானும் ஒரு எதிரியாகத்தான் அவர்களை பார்த்தேன். ஆனால் என்று நான் அவர்களை நண்பர்கள் ஆக்கினேனோ அன்று எனது மனம்தான் நிம்மதியை பெற்றுக்கொண்டுள்ளது. நன்றி.